நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்றால் நீங்கள் பிரச்சனையை தீர்க்க ஆசைப்படவே இல்லை அப்படிங்கிறது தான் முக்கியம். யாரை கேட்டாலும் எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பிரச்சனை தீரவே தீராது. காரணம் என்னன்னா, அவர்கள் மனமாற அந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு எந்த விதமான முயற்சியையும் செய்யவே இல்லை. அதுதான் உண்மையும் கூட. ஒருவன் மனதார ஒரு பிரச்சனையை தீர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டானா அவன் முதல்ல அந்த பிரச்சனைக்கு ஆலோசனை தரக்கூடிய யாரோ ஒருத்தரை தேடி போய் சந்திப்பான். அவர்கள்ட்ட ஆலோசனையை கேட்பான். அவங்க சொல்றதை செஞ்சு பார்ப்பான். அவ்வாறு செய்யும் போது கண்டிப்பாக பிரச்சனை தீரும். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையே தீரவில்லை என்றால் உங்களுக்கு முதல்ல நீங்கள் என்ன பிரச்சனையில் இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்குது. ரெண்டாவது, உங்கள் பிரச்சனைக்கு வழிகாட்டக்கூடிய நபரை நீங்கள் சந்திக்காமல் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். புரிஞ்சுதுங்களா? உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் வேண்டுமென்றால் என்னை வந்து சந்தியுங்கள். கடந்த இருபது ஆண்டுகளாக பல அற்புதமான ஆன்மீக சூட்சும ரகசியங்களை உணர்ந்து பல லட்சம் மனிதர்களின் வாழ்க்கையில பல விதங்களில் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தந்திருக்கேன். இப்போ ஒன் டு ஒன் அப்படிங்கிற பர்சனல் கன்சல்ட்டிங்கை நிறைய பேருக்கு தந்துக்கிட்டு இருக்கோம். என்னை நீங்கள் சந்திக்கும் போது உங்களுக்கு ஃபிசிக்கலி, மென்டலி, ஸ்பிரிச்சுவலி, ஃபினான்ஷியலி என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, ஜோதிட ஆருட முறையில் அதை தீர்க்கக்கூடிய எளிய சூட்சம பரிகாரங்கள் மூலமாக வழி நடத்துறேன். வரும் ஜூன் பதிமூன்றாம் தேதி கோயம்புத்தூரில் பர்சனல் கன்சல்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஜூன் பதினாறாம் தேதி சென்னையில் பர்சனல் கன்சல்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் நீங்கள் என்னை வந்து சந்திச்சிங்க அப்படின்னா உங்கள் பிரச்சனைக்கு உடனடியாகவே தீர்வுகள் கிடைக்கும். பல நபர்களுக்கு பல விதங்களில் அற்புதங்களை ஏற்படுத்திட்டு இருக்கோம். உங்களுக்கு உங்கள் பிரச்சனையை தீர்க்க நான் தயாராக இருக்கின்றேன். உங்கள் பிரச்சனை உங்களுக்கு தீரணும் அப்படின்னா தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு உங்கள் பேரை அப்பாயின்மெண்ட்டுக்கு பதிவு செஞ்சுட்டு வந்து என்னை சந்தியுங்க. பிரச்சனை நீங்கள் வரணும்னு நினைத்த நொடியிலிருந்தே உங்களுக்கு தீர்ந்துவிடும். வாழ்க.